ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து June twenty four twenty twenty four. இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் டு நைட் விலாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து வடை, உளுந்து வடை. இதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகா எல்லாம் வந்து கட் பண்ணி போட்டு மாவுல போட்டு கலந்து வச்சாச்சு. மாவு வந்து மிக்சிலேயே அரைச்சேன். நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் அம்மாலாம் வந்து அதுக்காக மெனக்கெட்டு கிரைண்டரு போட்டு உளுந்து அரைச்சி வடை செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எதை பண்ணாலும் எதுடா நம்ம ஷார்ட்கட்டு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். மிக்சியில் போட்டோமா, ரெண்டு அடி அடித்தோமா, தூக்கி போட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ எங்கள் அம்மாலாம் அத்தனை பேருக்கு, எத்தனை பேர் வந்தாலும் கெஸ்ட்டுங்க வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கெஸ்ட்டுங்க வருவாங்க. ஏதாவது விசேஷ நாளுன்னா அவ்வளோ வேலை செய்வாங்க. அப்படிலாம் இருந்தவங்க இப்போ வயசான பிறகும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ வேலை இப்போ செய்ய முடியலன்னும் போது எப்பயாவது நினச்சோம்னா கஷ்டமாகவும் இருக்கும். எப்படிலாம் ஓடினவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போது வந்து எப்படின்னா அவங்களுக்காக செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக செய்ய முடியலனாலும் செய்கிற சூழ்நிலை வந்தால் இப்போ கூட எங்கள் அம்மா செய்வாங்களோ என்னவோ. நாங்கள் இருக்கிறோம்ல, பசங்க ஏறி வந்துட்டு பிறக்கும் அப்புறம் என்ன இருக்குது. அப்போ வந்து நம்ம கிராமத்தில் இருந்தோம். கல்யாணம் அம்மா மூணு கல்யாணம் பண்ணியாச்சு, மூணு பசங்களுக்கு. கல்யாணம்னு பண்ணோம்னா நிறைய முறை ஃபங்க்ஷன் வரும். எல்லாத்துக்குமே தனியாளாக நின்று சமைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு பண்ணவங்க, அவ்வளோ வேலை செஞ்சவங்க.
இப்போ நினச்சி பார்த்தா எப்படி நம்ம அம்மா அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு அப்படியே பயங்கர வியப்பாக இருக்குது. போது அந்த அளவுக்கு வந்து உழைச்சவங்க. இப்போ கொஞ்சம் வயசால் வந்து இப்போ கூட ஏதாவது ஒரு யாராவது திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா சமைக்காத ஒன்றும் இல்லை, எல்லாமே பண்ண தான் பண்ணுறாங்க. முன்னாடி இருந்த ஒரு விறுவிறுப்பு இருக்காது, இருந்தாலும் ஸ்லோவாக பண்ணிக்குவாங்க. இந்த வயசில் எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுறது இப்பயே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. சொல்லிகிட்டே இருப்பேன் நான், இப்பயே எனக்கு முடியலடா அப்படின்ற மாதிரி. அடுத்தடுத்த ஜென்ரேஷனே வேறு மாதிரி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்கள்லாம் என்னத்தை பண்ணுவாங்கன்னே தெரியல. இப்பயே எது ஃபங்க்ஷன் எதாக இருந்தாலும் வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறோம், செஞ்சிடுறோம். நம்ம பசங்கள்லாம் இன்னும் அதுக்கு மேலே பண்ணுவாங்க போல். இப்பயும் வந்து நாங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போனோம்னா வந்து டக்கு டக்குன்னு வேலை முடிக்கணும்னு அப்படி இது பண்ணுவாங்க. ஆனாலும் பசங்கன்ற முறையில் நாங்கள் இருக்கிறதுனால வேலைன்றது அவங்களுக்கு எல்லாருமா செய்வோம். அதால் வந்து அம்மாவுக்கு ரொம்ப இது பண்ண மாட்டோம். ஒரு சில டைம்லாம் நானும் கௌசிப்பா ஏதாவது முக்கியமான வேலையாக வெளியே போயிட்டோம்னா பசங்கள்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டுட்டோம்னா செய்கிற செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் முடியாமல்லாம் இல்லை, அவங்களால முடிஞ்ச வரையும் செய்கிறாங்க. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச வரையும் பேரண்ட்ஸுக்கு நம்ம ஹெல்ப்பாக இருக்க போகிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வரையும் போட்டு நிறுத்திடலாம். இன்றைக்கி வந்து கௌசிப்பா வீட்டுக்கு வருவார். நான் அதெல்லாம் வந்து கௌசிப்பா வந்த பிறகும் அப்புறம் சூடாக போட்டுக்கலாம். இது வரையும் நிறுத்திடலாம். நம்ம பசங்களுக்கு வந்து வடைன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். பஜ்ஜி செஞ்சாலாவது ஆளுக்கு ஒன்றாவது சாப்பிடுவாங்க. வடைன்னா டேஸ்ட்டு பாருங்கடா எப்படி இருக்குதுன்னா கூட சாப்பிட மாட்டாங்க. எது எப்படியாவது வற்புறுத்தி சட்னி கிட்னி வச்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட் டின்னர் வந்து நம்ம பணியாரம் செய்ய போகிறோம். பணியாரம் வந்து நான் ஸ்வீட் பணியாரம் பண்ணுவேன், தாளித்து பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளிப்பு போட்டு பணியாரம் பண்ணுவேன். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு தாளிப்பு போடுவேன், மஞ்சத்தூள் இல்லாமையே தாளிச்சும் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே வந்து ராவாக நம்ம வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே கட் பண்ணது அப்படியே மாவில் கலந்தும் பணியாரம் போடுவேன். எல்லாமே செம்மையாக இருக்கும், வேறு வேறு டேஸ்ட்டு இருக்கும், ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி நம்ம தாளித்து பணியாரம் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், பச்சை மிளகாவும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, வெங்காயம், இது இல்லாமல் வந்து நம்ம சீரகம் கடுகு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தாளிப்பு போட போகிறோம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம் முதல்ல.
இதுக்கு வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கணும்னா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வாய்க்கு வந்து நம்ம சாப்பிடும்போது கடலைப்பருப்பு இருந்ததுன்னா செம்மையாக இருக்கும். அதில் கடலைப்பருப்பு, இதுக்கு வந்து சீரகம் செம்மையான ஒரு வாசனை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பச்சையாகவும் போட்டுக்கலாம். நான் தாளித்து பண்ணுறதுனால இப்படி பண்ணுறேன். அப்படியே ராவாவும் சேர்த்து நான் ராவாக போட்டு கூட பணியாரம் ஊற்றுவேன். இன்றைக்கி எண்ணெயில் போட்டு சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா இது அப்படியே ஒரு ரெண்டு வதக்க வதக்கிடலாம். எண்ணெயில் பொரிஞ்சதுன்னா காரம் ஃபுல்லாக கம்மியாயிரும். வெங்காயத்துக்கு முன்னாடியே போட்டு நல்லா வதக்கிடலாம். ஏன்னா வந்து வெங்காயம் ரொம்ப நேரம் வதக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். அதில் இஞ்சி பச்சை மிளகா நல்லா வதங்கிடட்டும். ஆனியன் போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும், நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாக போட்டாலே நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக மட்டும் வதக்கி போட்டுடலாம். கொத்தமல்லி, இதில் வந்து காஞ்ச மிளகா பொடி பொடியாக நம்ம கிள்ளியும் போட்டுக்குவேன். இன்றைக்கி பச்சை மிளகாவே வந்து வேணுன்ற அளவுக்கு போட்டுட்டதுனால நான் காஞ்ச மிளகா சேர்க்கலை. மஞ்சத்தூள் வந்து சேர்த்தும் பண்ணலாம். சேர்த்து பண்ணோம்னா ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் இல்லாமல் கொடுத்தாலும் அது ஒரு மாதிரி வெள்ளையாக அதுவும் ஒரு மாதிரி இருக்கும். நிறைய மாதிரி பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பணியாரம் வந்து தாளிப்புலேயே நம்ம வேறு வேறு மாதிரி பண்ணலாம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் மஞ்சத்தூள் போட்டு தாளிப்பு போட்டு பணியாரம் செஞ்சு. அதால் சரி இன்றைக்கி மஞ்சத்தூள் கொஞ்சம் போடலான்னு போட்டிருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போதும் வதங்கினது. இதை எடுத்து மாவில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம நார்மலாக இட்லி மாவு வீட்டுக்கு அரைக்கிறது தான், இதுக்காக தனியாலாம் பண்ணலை. வந்து இதை நல்லா கலந்துடலாம். மாவே கலர்ஃபுல்லாக ஏதோ ஒரு டிஷ் மாதிரி இருக்குது. தாளிப்பு வாசனை செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் போட்ட கடலை பருப்பு அதெல்லாம் வந்து வெங்காயமும் நிறைய போட்டிருக்குறோம். எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே இல்லைனாலும் அப்படியே சாப்பிட்லாம். நிறைய வந்து வெங்காயம் அதெல்லாம் போட்டிருக்குறோம். அதெல்லாம் வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சிக்க போகிறோம். எப்போவுமே வந்து நாங்கள் சட்னி இந்த இல்லாத கூட சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து ஜனனிக்கும் அவங்க அப்பாவுக்கும் வந்து சட்னி பிடிக்கும். சட்னி இருந்தால் தான் உள்ளே இறங்கும்னே சொல்லலாம். தேங்காய் சட்னி கொஞ்சமாக அரைச்சிக்க போகிறேன்.
கொஞ்சம் கேப் விட்டு ஊற்றிக்கணும்னா நல்லா வந்து அது வேகும்போது நல்லா அப்படியே உப்பி வரும். அப்போ கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஊற்றிட்டோம்னா ஒன்று ஒன்று அப்படியே டச் ஆகிக்கும், திருப்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பணியாரம் செஞ்சாலே வந்து எனக்கும் சாய்க்கும் கொஞ்சமாக ஸ்வீட் பணியாரம் செஞ்சுக்குவேன் நான். ரெண்டு பேருக்குமே பிடிக்கும். இது வந்து பணியாரம் எடுக்கிறதுக்காக வாங்கினேன். மஞ்சள் போட்டதுனால நல்லா அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அதுக்காக எல்லாத்தையும் பொடி பொடியாக அப்படியே கட் பண்ணி அப்படியே சேர்த்து நான் ஊற்றிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சரி நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு மஞ்சள் இதெல்லாம் போட்டு தாளிப்பு போட்டு பண்ணேன், அதெல்லாம் சரி செய்யலாம்னு செஞ்சாச்சு. இந்த பக்கம் வந்து கௌசிப்பாவுக்கு வடை போட்டுக்கணும். நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துடலாம். பணியாரக்கல் வந்து இண்டோலியத்துலேயும் இருக்குது. அது வந்து ஒரு ஆறு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்ற முடியும். கொஞ்சம் நேரம் நிற்கணுமே, இந்த ரொம்ப புழுக்கமாக வேறு இருக்குது. சரி சட்டு சட்டுன்னு முடிச்சிடலான்றதுக்காக நான் வந்து இதில் ஊற்றிட்டுருக்குறேன். நாங்கள்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சத்தூள் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து, ஃபஸ்ட்டு நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது அடுப்புலையே பண்ணுவாங்க. என்னதான் கேஸ் இருந்தாலுமே வந்து அடுப்பும் இருக்கும். அழகாக அதை வச்சுட்டு ஊற்றி நாங்கள் எல்லாம் வந்து பசங்க எல்லாம் உக்காந்துக்குவோம் தட்டு வச்சுக்கிட்டு அம்மா கூட அந்த அடுப்புக்கிட்ட. அம்மா வந்து இந்த மாதிரி சமைச்சு சமைச்சு எங்களுக்கு போடுவாங்க. அப்படியே சூடாக சாப்பிடுவோம். ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒவ்வொரு ஞாபகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வந்து நம்ம சின்ன வயசில் பண்ணதெல்லாம் ஞாபகம் வரும். அந்த மாதிரி வந்து பணியாரம்னா இந்த மஞ்சத்தூள் போட்டு தாளிச்சுனாலே வந்து கண்டிப்பாக அம்மா ஞாபகம் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கௌசியப்பாவுக்கு சுட சுட வடை போட்டாச்சு, வடையும் போட்டாச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு சாப்பிட வேண்டியது தான்.
பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. நல்லா சாஃப்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பணியாரம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டோம்னா ஒயிட்டாக இருந்தாலும் அதுவும் ஒரு இதுதான். அப்படியே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி இன்னும் வந்து அட்டகாசமாக இருக்கும். சூடாக இருக்குது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி டின்னர் வந்து சூப்பரான வடை, பணியாரம், தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னி வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஃபேவரெட்டு, குறிப்பாக சாய்க்கு. இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார்லாம் விட வந்து சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி தான் சூப்பராக இருக்கும் பணியாரத்துக்கு. எங்களுக்கு பிடிச்சது அதுதான். அதில் தான் தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. ஓகே, சாப்பிட்டு வரோம்.
பணியாரம் செஞ்சு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிட்டோம். டின்னர் ஓவர். டைம் பாருங்கள், அப்படியே பதினொன்று. கௌசிப்பா வந்ததே வந்து பத்து மணிக்கு தான் வந்தார். அதுக்கப்புறமா வந்து இது வந்து முன்னாடியும் செஞ்சு வைக்க முடியாது. என்ன தான் ஹாட் பேக்கில் போட்டாலும் ஒரு மாதிரி ஆகிடும். அதெல்லாம் சூடாக செஞ்சுக்கலாம். நாங்களும் வந்து வடை முன்னாடியே பார்த்துருப்பீங்க, வடை சாப்பிட்டோம். அதால் பசியே இல்லை. யாருமே எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னுட்டு இருந்தாங்க. சரி அப்புறமாவே செஞ்சுக்கலான்னு செஞ்சாச்சு. பத்து மணிக்கு பணியாரம் செஞ்சோம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து மணி பணியாரம், மிட் நைட்டு பிரியாணி மாதிரி இப்போ பத்து மணி பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு வரத்துக்கு பதினொன்று ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சாப்பிட்டது ம் தண்ணி குடிச்சது ஃபுல்லாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து எங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், அடுத்தடுத்து நம்ம போடலாம். ஒரு சில நாளில் வந்து சலிப்பாக இருக்குது எனக்கு, போடா போடா பண்ணா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து வந்து வீடியோ போடணுன்னா கொஞ்சமாவது நீங்கள் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விடுங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.